ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி எடுத்துகிட்டு விஜய் கிட்ட வந்து ஃபோன் பேசிக்கிட்டே வந்து இருக்காங்க. அப்படியே நீங்கள் வந்து ரொம்ப பேசுகிறது வந்து எனக்கு வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வெரி இதுவாக இருக்குது. அப்படியே எனக்கு ரொம்ப நேரம் வந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. உங்ககிட்ட வந்து கொஞ்சிக்கிட்டு பேசிக்கிட்டு கொலாவிக்கிட்டு இருக்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க நம்ம விஜய் கிட்ட இருந்துட்டு. அதுக்கு உடனே நம்ம சுடர் வந்து பார்த்துடுறாங்க. என்ன இது ரொம்ப கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்காளே, இது வந்து சரிப்பட்டு வராது நமக்கு, இதை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து மாற்றணுமே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து யோசிக்கிறாங்க. உடனே வந்து சும்மா இருப்பாங்களா, அதுக்கு வந்து மாற்றணும் அப்படின்றதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் நான் வந்து நீங்கள் நேற்று வந்து வாங்கிட்டு வந்தீங்கல்ல பூவு, அதுக்கு பதிலாக வந்து எனக்கு வந்து இன்றைக்கி வந்து வாங்கிட்டு வரீங்களா, நான் வந்து உங்களுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், பூ வந்து வாங்கிட்டு வாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம யார் சுடர் வந்து ஃபோன் பண்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, அதுக்கு என்ன ரேணுகா, நான் வந்து வாங்கிட்டு வரேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பாக வந்து நான் வந்து உனக்கு வந்து உனக்கு தானே பூ வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லிடுறாரு. ஆனால் விஜய் வந்து பூ வந்து வீட்டுக்கு வந்து மல்லிகை சாமான் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து நம்ம மல்லி வந்துட்டு மொத்தமாக வந்து போட்டு வந்து குழப்பி விட்டுட்டாங்க. அந்த ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு அந்த பூ வந்து வாங்கிட்டு வரல. ஸோ நான் சொன்னதை வந்து வாங்கிட்டு வரல, நான் வந்து எதுக்காக வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கணும், இதுக்கப்புறம் வந்து நான் வந்து இந்த வீட்டில் வந்து இருக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். விஜய் வந்து மளிகை சாமானெல்லாம் எடுத்து வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுடர் இருந்துட்டு, நான் சொன்னேன் பூ வந்து வாங்கிட்டு வந்தீங்களா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து விஜய் இருந்துட்டு, ஐயோ சாரி ரேணுகா, நான் வந்து ஏதோ ஒரு டென்ஷனில் ஏதோ ஒரு இதில் வந்து மறந்துட்டு வந்துட்டேன், நீ வந்து தப்பாக நினச்சிக்காத, சாரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சாரி வந்து கேட்குறாரு. விஜய் நீ எல்லாம் வந்து எதுக்கு அவகிட்ட போயிட்டு வந்து சாரி கேட்டுக்கிட்டு இருக்க, அவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவகிட்ட போய் வந்து சாரி கேட்டுக்கிட்டு இருக்கியா, அவெல்லாம் ஒரு ஆளே வந்து கிடையாது, அவகிட்ட போயிட்டு வந்து சாரி வந்து கேட்டுக்கிட்டு நீ வந்து என்ன தான் வந்து பண்ண போகிற அப்படி வந்து நம்ம மல்லியும் விஜயும் வந்து பண்ணிட்டாங்க. ஓகே, இதுதான் வந்து நமக்கு வந்து தேவை. எப்படியோ வந்து அவளை வந்து டென்ஷன் வந்து பண்ணிட்டோம்ல, அதுவே வந்து நமக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப வந்து இனிப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து பாத்தியாடி இந்த இப்பயாச்சும் வந்து புரிஞ்சுக்கோ, இப்போ வந்து யார் வந்து விஜயோட மனசில் வந்து இருக்காங்க, எப்படியெல்லாம் வந்து விஜயோட மனசில் வந்து நான் வந்து இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கப்புறமாச்சும் வந்து நீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாச்சும் வந்து தெரிஞ்சுக்கணும். இதை வந்து தெரிஞ்சிக்காமல் நீ வந்து சும்மா வந்து அது வாங்கிட்டு வா இது வாங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து என் புருஷனுக்கு வந்து நீ வந்து இது பண்ணிகிட்டு இருக்கியா, நான் வந்து வெஜிடபிள் வந்து வாங்கிட்டு வர சொன்னேன், அது வாங்கிட்டு வர சொன்னேன், இது வாங்கிட்டு வர சொன்னேன், ஒன்று விடாமல் ஒன்று விடாமல் வந்து வாங்கிட்டு வந்திருப்பாரு. ஆனால் நீ கேட்ட ஒரே ஒரு பூ தான் வந்து கேட்ட, அதுவே வந்து விஜயால் வந்து உன் உனக்கு வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியல. அப்போ தெரிஞ்சுக்கோ, இதிலேருந்து வந்து விஜய் வந்து உன்னை உன் மனசில் வந்து விஜய் வந்து இல்லை, விஜயோட மனசில் வந்து இருக்கிறது வந்து நான் தான் அப்படிங்கிறத வந்து நீ வந்து எப்பயாச்சும் வந்து தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமாச்சு வந்து சும்மா வந்து என் மூக்கை வந்து என் இதில் வந்து மூக்கை நுழைக்கிறது அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன்னா ஸோ நடக்கிறதே வந்து வேறையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு இங்கே அப்படியே வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இந்த சுடர் இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கிராமத்துலேருந்து வந்தவளுக்கு என்ன திமிரு, என்ன அகங்காரம், என்ன கொழுப்பு எல்லாமே வந்து இருக்கே, அவளுக்கே வந்து எல்லாமே வந்து கிடைக்குது, இதெல்லாம் வந்து எப்படி வந்து நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியல, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கே, என்னடா இது ஒரே வந்து சோதனையாக வந்து இருக்குது நமக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சுடர் வந்து அப்படியே வந்து பைத்தியம் மாதிரி வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, என்ன தான் வந்து பைத்தியம் மாதிரி வந்து பண்ணாலே வந்து வேலைக்கு ஆகாது அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் உங்களுக்கே வந்து நல்லா வந்து தெரியும். ஏன்னா மல்லியோட ம இதில் வந்து விஜயோட மனசில் வந்து ஃபுல்லாக இருக்கிறது வந்து மல்லி தான். அப்படி இருக்கும்போது வந்து எப்படி வந்து நம்ம சுடர் சொன்னதை வந்து விஜய் வந்து வாங்கிட்டு வருவார், அதுக்கு வந்து வாய்ப்பே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். அதே மாதிரி நான் சொன்னதை வந்து வாங்கிட்டு வரல இல்லை விஜய், இதுக்கப்புறம் வந்து நான் வந்து இந்த வீட்டில் வந்து இருக்க போகிறதில்ல, என் அப்பாவோட வீட்டுக்கு வந்து நான் வந்து போயிட போகிறேன். ஸோ என்னை வந்து எங்கள் அப்பாவோட கதிரேசனோட வீட்டுக்கு வந்து அமுச்சு விட்ருங்க, நான் வந்து எதுக்காக வந்து இங்கே இருக்கணும், நான் வந்து உங்கள் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறீங்க, நான் சொன்னதை வந்து ஒன்று கூட வந்து வாங்கிட்டு வரலன்னா நீங்கள் வந்து எதுக்காக வந்து எனக்கு வந்து புருஷனாக வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து பேச போகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். உடனே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அந்த இடத்துலையும் வந்து, ஓ அப்படியாக்கா, நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து லேட்டாக வந்து பண்ணியிருப்பீங்க, அதனால தான் அவர் வந்து வாங்கிட்டு வரதுக்கு வந்து மறந்துட்டுருப்பார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, மறுபடியும் வந்து ஒரு சான்ஸ் கிடைச்சா வந்து உங்களுக்கும் வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு, நீங்கள் வந்து ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அப்படியே அந்த இடத்துல வந்து கேப்பில் வந்து கெடா வெட்டுறாங்க. மல்லி, நான் உங்ககிட்ட வந்து பேசவே வந்து கிடையாது, சும்மா வந்து தேவையில்லாமல் வந்து நீ வந்து உள்ளே வந்து நுழைக்காத, மூக்க நுழைக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியை வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. என்னக்கா என்ன சுடரக்கா நீங்கள் வந்து இப்படி வந்து பண்ணுறீங்களே, உங்களுக்கு வந்து சுடருன்னு சொல்லிட்டு வந்து ஞாபகம் இருக்குங்களா? மறுபடியும் வந்து சுடருன்னு வந்து நம்ம மல்லி வந்து ஆரம்பிச்சிட்டாங்களா, என்னடா இது சுடரு சுடருன்னு சொல்லிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காளே, என்னதான் இது வந்து பிரச்சனைங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு, என்னக்கா உங்களுக்கு பிரச்சனை, இப்போ பூ வந்து வாங்கிட்டு வராது தான் பிரச்சனையா, உங்களுக்கு வந்து சோறு முக்கியமா இல்லை பூ முக்கியமா, என்ன முக்கியன்றதை வந்து முதல்ல வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பேசுகிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிடறாங்க. சரி ஓகே, அவங்க எப்படியாச்சும் எங்கேயாச்சும் ஏதாச்சும் வந்து பேசிக்கிட்டு போட்டோம், எனக்கு ஒரே போரிங்காக இருக்குங்க, சும்மா வந்து இந்த கதையில் எப்போ பார்த்தாலே வந்து இவளை அடிக்கிறது அவளை அடிக்கிறது, அவளுக்கு வந்து சூனியம் வைக்கிறது இவளுக்கு வந்து சூனியம் வைக்கிறது, நிஜ வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து பார்த்து தான் வந்து இந்த சூனியம் வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இந்த குடும்பம் வந்து அப்படி போகணும் அந்த குடும்பம் வந்து இப்படி வரணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து யோசிக்கிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து புரியல. ஸோ அந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு அந்த கதையில் வந்து. ஸோ கதையை வந்து பார்க்கறத வந்து கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக வந்து போனால் பிரச்சனையே வந்து கிடையாது, இல்லை ஒரு காமெடியாக எடுத்துகிட்டு போனால் வந்து பிரச்சனையே வந்து கிடையாது. ஆனால் இவங்க பண்ணுறதை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வில்லத்தனமாக வந்து பண்ணிகிட்டு இருந்தால் எப்படிங்க இது வந்து உருப்பிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரில. சரி ஓகே, எங்கேயாச்சும் எப்படியாச்சும் வந்து போயிட்டுருக்க போது நம்ம வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து வருவோம். நம்ம வந்து ஏற்கனவே வந்து சொல்லி சொன்ன மாதிரி தான் இங்கே வந்து பார்த்திங்களா, புளி புளியங்காய் இது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் வந்து போச்சுன்னா புளியங் புளியாக வந்து மாறிடும். ஸோ அப்படி வந்து புளியாக வந்து மாறும்போது என்ன ஆகும் போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மொத்தமாக வந்து சேல் பண்ண போகிறோம். எப்படி வந்து சேல் பண்ண போகிறோம்னு தானே வந்து நினைக்கிறீங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மேலே இருக்கிற இந்த ஷெல்லை எடுத்துகிட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளஷ் இருக்கும். அந்த ஃப்ளஷ்ஷுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சீடு இருக்கும். அந்த சீடை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளஷ்ஷை மட்டும் நாம் வந்து அழகாக வந்து சேல் பண்ண போகிறோம். அது இல்லாமல் நாங்கள் வந்து பண்ணுறது ஆர்கானிக் முறையில் நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காக வந்து வச்சுருந்த மரம் தான் இது. ஸோ அதை வந்து வீட்டுக்காக வச்சுருந்த மரம் எக்ஸஸாக இருக்கிறத தான் நாங்கள் வந்து சேல் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸஸாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பர் கேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் வந்து வரப்போகுது. மேக்ஸிமம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஹண்ட்ரட் அண்ட் ஹண்ட்ரடு இல்லைன்னா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி இந்த ரேட்டுக்கு தான் வந்து நம்ம வந்து சேல் பண்ண போகிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து யாருக்காச்சும் தேவைன்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜஸ் வந்து நீங்கள் தான் வந்து பண்ணிக்கணும். நாங்கள் வந்து மொத்தமாக வந்து இந்த ஷெல்லை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற சீடவும் வந்து எடுத்துகிட்டு அந்த ஃப்ளஷ்ஷை மட்டும் புளியை மட்டும் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ரசத்துக்கு வந்து போட்டு புளியை வந்து கரைப்பீங்களா, இல்லை காரக்குழம்புக்கு வந்து புளி போட்டு வந்து செய்வீங்க. ஸோ அந்த இதுக்கு வந்து புளியை மட்டும் கரைக்கிறது மட்டும்தான் உங்களுடைய வேலையாக இருக்கும். சீடு கூட அதுக்குள்ளே வந்து வராது. ஸோ நம்ம வந்து பண்ணுறது வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக வந்து பண்ணுறோம். மிஷின் போட்டெல்லாம் வந்து எதுவும் வந்து பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு வந்து தேவைன்னா வந்து இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் வேணும்னா அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் வந்து இப்போ அந்த கமெண்ட்லேயே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து கால் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய அட்ரஸோ இல்லை மொபைல் நம்பரோ கொடுத்தீங்கன்னா நானே வந்து கால் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டீட்டெயில் வந்து கொடுத்தீங்கன்னா வந்து ஓகே. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணி விடுங்க, இல்லை கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, Tada.